போன முறை இந்த விழுப்புரம் மரக்காணத்தில் நடந்ததற்கும் இதற்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க அரசு நிர்வாகம் அவருடன் சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவது வந்து அந்த கண்ணுக்குட்டியோ கோவிந்தராஜோ இருந்தா அதை விற்க சொல்லி ஊக்குவிப்பதும் அதை விற்று கொடுப்பதும் இந்த திமுக அரசாங்கமாக இருக்கிறார்கள். அந்த மாவட்ட ஆட்சியர் இவ்வளவு பச்சையா பொய் பேசுகிறார் என்று கேட்டால் அதற்கு முக்கியமான காரணம் இந்த எம்எல்ஏ தவிர யாருமே கிடையாது. வசந்தன் கார்த்திகேயன் எதற்காக மாவட்ட ஆட்சியரை பொய் சொல்ல சொல்கிறார், எம்எல்ஏ உதயசூரியன் வந்து எதற்காக நீங்க வந்து பொய் சொல்ல சொல்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களெல்லாம் இதில் கூட்டுக்கொள்ளை அடிப்பவர்கள். அவர் மீது குற்றப்பத்திரிகை போடாமல் இந்த அரசியல்வாதிகள், இந்த அதிமுகவும் திமுகவும் பார்த்துக் கொள்கிறார்கள். நீ பாட்டு கலாச்சாரம் காட்சியா, நாங்க உனக்கு துணையா இருக்கோம் சொல்லி சொல்றாங்க. ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் போடுங்கன்னு இவங்களோட தோழமை கட்சியான திருமாவளவன் சொல்றாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை செய்ய விடாமல் தடுப்பது எது? இந்த ஜாதியை சேர்ந்தவர் இந்த விஷயத்தை பண்ணார் அப்படிங்கிறத நம்ம சொல்லவே மறுக்கிறோமே. ஏன்னா எல்லாவற்றிலுமே வந்து ஓட்டு நமக்கு பின்னாடி இருக்கு. சமூக நீதி பேசுகின்ற இதே திராவிடர்கள் தான் என்ன பண்றாங்க? அப்படி இருக்கும் பொழுது இதற்கெல்லாம் ஒரு மாற்றாக நாம் வர வேண்டும். அவர் மருத்துவமனைக்கு சென்று வந்ததுல கூட ஒரு வீடியோ, ஒரு அம்மா வந்து இயல்பாக தன்னுடைய குறைகளை சொல்ல வந்த அம்மா கூட யாரோ நிர்வாகி வந்து காலில் விழ வச்சார் அப்படிங்கிற பொய்யான வீடியோக்களை நீங்க பரப்பிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பெண்மணிகிட்ட ரொம்ப யாராவது தலைவர் காலில் விழ சொன்னாங்களோ கேட்டா இல்லைங்க அப்படிலாம் யாரும் சொல்லல, எனக்கு ஒரு துக்கம் இருந்தது, அதை நான் போய் அவர்கிட்ட பகிர்ந்துகிட்டேன்னு சொல்லி சொல்லிருக்காங்க. அந்த வீடியோ சர்ஃபேஸ் ஆகிட்டு இருக்கு ஆன்லைன்ல, நீங்க அதை பார்க்கலாம். ஏன்னா முன்னாடி இந்த மாதிரியான வேலைகளை திமுக தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருந்தார்கள். என்னென்னலாம் ஃபேக் வீடியோஸ் போடுவியோ அந்த ஃபேக் வீடியோஸுக்கெல்லாம் எது சரியான வீடியோ நான் காமிச்சிட்டே இருப்போங்கிற சொல்லிட்டே இருக்காங்க. திமுகவை எதிர்த்து வருகிறோம், பாஜகவை எதிர்த்து வருகிறோம், அதிமுக எதிர்த்து வருகிறோம். இல்லை, நாங்கள் யாரை எதிர்த்தும் வரவில்லை. நீங்க யாருக்கு ஆல்டர்னேட் கேட்டீங்கன்னா யாருக்கும் நாங்க ஆல்டர்னேட் இல்லை. நாங்க பிரைமரி ஃபோர்ஸாவே வருவோம், நாங்க பிரைமரி ஃபோர்ஸா தான் வரணும்னு இருக்கோம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜெகதீஷ் அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை கருணாபுரத்துல இருந்து தொடங்கியிருக்காரா சார்? ஏன்னா கட்சி அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகு அறிக்கை மூலமாவே தன்னுடைய குரல்களை வந்து மக்களுக்குமா இருக்கட்டும் அரசாங்கத்துக்குமா இருக்கும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்த விஜய் அவர்கள் முதன் முதலா கள்ளக்குறிச்சியில இந்த விஷச்சாராய மரணத்துக்காக நேர்ல போய் பார்த்திருக்கிறாரு. இது எப்படி எடுத்துக்கிறது சார்?
நீங்க வந்து அவருடைய அரசியல் பயணம் இங்குதான் துவங்கியதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் இல்லை என்று சொல்வேன். அவரோட அரசியல் பயணம் எங்க துவங்குச்சுன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நீங்க நாகப்பட்டினத்தில் மீனவர்களுக்காக குரல் கொடுக்க துவங்கியதிலிருந்து அவரோட அரசியல் பயணம் துவங்கி விட்டது. அதற்கு பிறகு நீங்க தங்கை அனிதா வீட்டிற்கு போய் போய் வந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸ்னோலின் அவர்கள் வீட்டுக்கு போய் அவங்களுடைய துயரத்துல பங்கெடுத்துட்டார் அப்படிங்கிறது தெரியும். ஜல்லிக்கட்டு போராட்டத்துல ஒரு முகமூடி அணிந்து அவர் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்கேயும் போய் அதற்காக கூட நின்றார் அப்படிங்கிறது தெரியும். டிமானிட்டைசேஷன் குறித்து ஒவ்வொரு பிரபலங்களும் வேறு வேறு மாதிரி சொல்லும் பொழுது உண்மையிலே களத்தில் என்ன பிரச்சனை நடக்கின்றது, இது யாருக்காக இந்த டிமானிட்டைசேஷன் கொண்டு வரப்பட்டது, பண மதிப்பு நடவடிக்கையால் பாதிக்கப்படுவது பணக்காரர்களா ஏழைகளா போன்ற விஷயங்களை அழகாக சுட்டிக்காட்டி தொடர்ச்சியாக இந்த அரசியல் களத்தை பார்த்தும் தேவையான நேரத்தில் பேசி வந்திருக்கிறார். அதை தாண்டி அவரோட ஆடியோ லான்ச்ல சில விஷயங்களை பேசிட்டே வந்திருக்கிறார். அதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த அரசியல் களத்திற்கு அவர் புகுந்தது என்பது நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஏதோ ஜனவரி மாசம் யோசிச்சு பிப்ரவரி ஒன்னாம் தேதி முடிவு பண்ணி பிப்ரவரி இரண்டாம் தேதி கட்சி விட்டார். இல்ல, இது ஒரு நீண்ட கால திட்டம். அவர் அந்த அவங்க அறிக்கையில சொல்லிருக்கிற மாதிரி இது ஒரு நீண்ட கால திட்டத்தோட மக்களுக்கு நம்ம சேவை செய்யணும், இந்த இந்த களத்துல நம்ம தொடர்ச்சியா பயணிக்க போகிறோம்ங்கிற முடிவெடுத்த பிறகு இந்த அரசியல் கட்சி துவக்கப்பட்டது. எங்களுடைய கள அரசியல் என்பது நிறைய நேரங்கள் எப்ப துவங்குவீங்க எப்ப துவங்குவீங்கன்னு எங்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தல் வேறு நீங்க புறக்கணிக்கிறீங்க, அப்ப என்னதான் செய்ய போறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கும் எங்களோட அறிக்கையில அழகாக பதில் சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு என்ன சொல்லியிருந்தோம்னா, முதலில் கட்சியின் பதிவு முடிய வேண்டும், நாடாளுமன்ற தேர்தல் முடிய வேண்டும், அதற்கு பிறகு எங்களுடைய மக்களின் சந்திப்புகள் துவங்கும் சொல்லி சொன்னோம். நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கட்சியின் பதிவு கிட்டத்தட்ட கடைசி கட்டத்துல இருக்கு, இன்னும் முடியக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கு. கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இன்னும் தமிழக வெற்றி கழகம் உருவாகவில்லை. ஏன்னா தலைவர் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா இருந்தாரு, நம்ம செய்ய போகின்ற மக்களுக்கான ஒவ்வொரு கள அரசியலும் போராட்ட அரசியலும் நம்ம கொடுக்க போகின்ற ஒவ்வொரு அறிக்கையும் தமிழக வெற்றி கழகத்தின் பதிவு செய்யப்பட்ட தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தின் அறிக்கைகளாக கள அரசியலாக போராட்ட அரசியலாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருந்தார். ஏன்னா ஒவ்வொரு என்ன சொல்லுவாங்க, சில பேர் அவங்க பதிவு செஞ்சுட்டே வரலாங்க, எதுக்கு நீங்க அவசரப்படுறீங்க அப்படி பல்வேறு கேள்விகள்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. அது எதுவுமே கிடையாது, நாங்க ரொம்ப கிளீனா வரணும். அதற்கு இடைப்பட்ட காலத்தில் நாங்கள் என்ன செய்தோம் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒன்று, எங்களோட உறுப்பினர் சேர்க்கை என்பது என்ன நம்பர்ஸ்ல இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப நேற்று வந்த பத்திரிகையில கூட கிட்டத்தட்ட எழுபத்தாறு லட்சம் வரைக்கும் உறுப்பினர்கள் சேர்த்திருக்காங்க அப்படின்னு நாங்க இன்னும் அபிஷியலா டிக்ளேர் பண்ணல, அதை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதற்கு அடுத்ததாக மாவட்ட கட்டமைப்பு எல்லா மாவட்டங்களிலும் முடிந்து விட்டது. ஒவ்வொரு இடத்துலையும் செயலாளர் ஆனந்த் அவர்கள் அங்கங்க போய் கட்சி அலுவலகத்தை திறந்து வச்சுட்டு வராங்க, அதோட கூட சேர்த்து நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ தொடர்ச்சியாக இதை பண்ணிட்டு தான் இருக்கும். அதை தாண்டி நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க வந்து இந்த பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ற ஆன பிறகுதான் எல்லா விஷயங்களையும் குரல் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த போதும் சமூகத்துல பற்றி எரிகின்ற சில பிரச்சனைகள் நடக்கும் பொழுது, இங்க பாண்டிச்சேரியில மிகப்பெரிய ஒரு பாலியல் பிரச்சனை நடக்கும் பொழுது நாம் குரல் கொடுக்க வேண்டும், நாம் இந்த மக்களோடு நிற்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட தேர்தல் பங்கெடுத்தோம். அதற்கு பிறகு சிஏஏ குறித்து மக்களுக்கு பிளவுபடுத்தப்பட்ட அரசியல் என்பது இங்க நடக்கக்கூடாது என்பது நம்மளுடைய முதல் அறிக்கையில இருந்தது. அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்க போகிறதுக்காக ஆன்டி சிஏஏ குறித்து நம்ம பேசணும் அப்படிங்கிறத பேசணும். அதுக்கு அடுத்த கள்ளக்குறிச்சி என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் உலுக்கிய ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல கூட நீங்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் போய்விட்டது. கலெக்டர் அவங்களோட அபிஷியல் வெர்ஷன்ல சொல்லும் பொழுது முப்பது மேற்பட்ட உயிர்கள் வந்து ஊசலாடி கொண்டிருக்கிறாங்க, கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்காங்க. நம்ம எல்லாருமே பிழைத்து வரணும் என்று நினைத்தால் கூட அது வந்து நடக்க மாட்டேங்கிற ஒரு துக்கமான நிகழ் நேரத்துல தான் இருக்கும். அப்ப அதற்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும். நீங்க அந்த அறிக்கையில சொல்ற முதல்ல இந்த மக்களோட துயரில் நம்ம பங்கெடுத்துக்குவோம், அவங்களுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கல், நம்ம எல்லாம் பரிபூர்ணமா குணமாகி வரணும் அப்படிங்கிறதா முதல் முதல் பட்சம். நீங்க அதை தான் வந்து நீங்க நேரடியாக இந்த களத்திற்கு வந்து, ஏன்னா களத்துக்கு வந்து பேசல, அவர் அரசியல் குறித்தெல்லாம் பேசல, அரசியல்வாதிகள் என்ன தவறு செய்தாரு காலை சுட்டி காமிச்சிட்டோம். இது தமிழக அரசின் முழுக்க முழுக்க நிர்வாக தோல்வி, தமிழக அரசின் அலட்சியத்தால் பறிபோனவர்கள் இனிமேல் நடக்காம பாத்துக்கங்க அப்படிங்கிறத நாங்க சுட்டி காமிச்சிருக்கோம். அதை தாண்டி அங்க வந்ததற்கான ஒரே ஒரு காரணம் என்பது அரசியல் கட்சி தலைவன் என்பதை தாண்டி, ஒரு நடிகன், ஒரு என்டர்டெய்னரை தாண்டி ஒரு நம்ம அங்கு போய் மக்களோடு நிற்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களோட பார்வையாக இருந்தது. அவர் வர வேண்டிய அவசியம் எனக்கு என்னன்னு சொல்ல போனா அவர் பல பேருக்கு தெரியாது. நீங்க யூஸ்வலா ஒரு தலைவர் இந்த மாதிரி கிளம்புறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஊடகங்கள்ல தலைவர் சென்னையில இருந்து கிளம்பிட்டாரு, தலைவர் செங்கல்பட்டை கிராஸ் பண்ணிட்டாரு, தலைவர் இதில் வந்த பிறகு செய்தியாளர்களே வந்து கள்ளக்குறிச்சிக்கு விஜய் வந்திருப்பார் போல இருக்கிறது அப்படின்னு செய்திகள் வந்தது. அதற்கு பிறகு நேரடியாக மருத்துவமனைக்கு சென்றார். அங்க இருக்கிற மக்களுடைய துயர்களை பங்கெடுத்துக்கிட்டாரு. அவங்க வந்து அவங்களோட குறைகளை சொல்லி சொல்லி சொன்னாங்க. இதுதான் நடந்தது. இது கள அரசியலுக்கு இது வரவேண்டிய நேரம் தருணம் என்பதை தாண்டி இந்த இடத்தில் ஒரு சக மனிதனாக, ஏன்னா இந்த மக்கள் தான் இவரை வாழ வைத்த மக்கள். அவர் சொல்ற மாதிரி நிறைய நேரங்கள்ல இந்த ரசிகர்கள், இந்த மக்கள் தான் எங்களுக்கு எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க. அந்த மக்களோடு அவங்களோட துயரின் பொழுது நாம் கூட நிற்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படைக்காகத்தான் அந்த இடத்திற்கு வந்தார்.
ஆஹ் நீங்க சொன்ன அனிதா விஷயமா இருக்கட்டும், அந்த நாகை மீனவர்களுக்காக போன விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் அதிகாரப்பூர்வமான அரசியலுக்கு வரேன் அப்படிங்கறத அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள், மக்களுக்காக குரல் கொடுத்திருக்காங்க, அதை மறுக்கிறதுக்கு இல்ல. ஆனா தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சியை அறிவிச்சதுக்கு பிறகாக ஆஹ் விஜய் அவர்கள் வந்து அறிக்கைகள் மூலமா தான் தன்னுடைய கண்டனங்களை பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
கண்டிப்பா
அந்த அதி அறிக்கைகளுமே நிறைய விமர்சனத்துக்குள்ளானுச்சு. இரண்டு வரையில வந்து ஒரு விம விமர்சனத்தையோ கண்டனத்தையோ முன்வைக்க முடியுமா, இது என்ன வந்து ஒரு கண்டன அறிக்கை அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வந்தது. இதையெல்லாம் தாண்டி முதன் முதலாக ஒரு கள அரசியல்ல வந்த நிகழ்வுனா கருணாபுரத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ அங்க வந்தும் ஆஹ் நாங்க வந்து அரசியல் பேசினார்களா, அங்க வந்து கட்சியை எதிர்த்து ஏதாவது கேட்டாங்களா, கட்சியை ஆளும் கட்சியை வந்து எதிர்த்து கேட்டாங்களா, நீங்களே குறிப்பிடுறீங்க. அப்போ மக்களுக்கு இந்த கேள்வி தானே வரும், அறிக்கை மூலமா மட்டும்தான் குரல் கொடுக்கறதுக்கு வந்து விஜய் கட்சி நடத்துறாரா, அங்க களத்துக்கு போயும் எதுக்காக வந்து ஒரு பிரஸ் மீட் பண்ணல, இது மாதிரி அரசாங்கம் உரிய முறையில நடவடிக்கை எடுக்கணும்னு ஏன் விஜய் வந்து குரல் கொடுக்கலங்கிற ஒரு கேள்வி மக்களுக்கு வரும்ல.
இல்லைங்க, அதான் நான் சொன்னேன் இல்லையா, நீங்க வந்து இது தமிழக அரசாங்கத்தின் முழுக்க இது வந்து அலட்சியத்தால் நடந்தது அப்படிங்கிறத காலையில சுட்டி காமிச்சோம். இன்னும் சொல்ல போனா தொடர்ச்சியா நாங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, போன வருடம் மே மாதம் இதே மாதிரியான சாவுகள், இறப்புகள் கிட்டத்தட்ட இருபத்தைந்து உயிர்கள் போனதுங்கிற பார்த்தோம். அது மரக்காணம், விழுப்புரம், செங்கல்பட்டு போன்ற நடந்தது. அப்பொழுதும் முதலமைச்சர் அவர்கள் இதே மாதிரியான அறிக்கையை தான் விட்டாங்க. அதே இதே இதே மாதிரியான சஸ்பென்ஷன் நடந்துச்சு, நாங்க பல பேர் கைது பண்ணிருக்கோம், நாங்க கடுமையான நடவடிக்கை எடுக்க போறோம், நாங்க சாட்டையை சுழற்ற போறோம்னு சொல்லி சொன்னார். ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் சாட்டையை சுழற்ற போகிறேன்னு சொன்னா இப்பெல்லாம் காமெடியா மாறிடுச்சு, அவர் என்னமே ஒண்ணுமே செய்ய போறதில்லை, அதற்காக தான் இதெல்லாம் சொல்கிறாரோ அப்படிங்கிற இடத்துக்கு இது நகர்ந்து விட்டது. ஏன்னா இதே மாதிரியான அறிக்கைகள் வந்தும் எந்த விதமான புண்ணியமும் இல்லைங்கிற காரணத்தினால தான் நாங்க என்ன சொல்றோம்னா, இனிமேலாவது நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா உண்மையிலேயே நீங்க வந்து நீங்க வந்து வார்த்தைகள் மட்டும் இல்லாமல் செயல்படுத்துங்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்கும். நீங்க அதே விஷயத்த நீங்க மறுபடியும் வந்து பிரஸ்ஸை கூப்பிட்டு பேசுறதோ இல்ல மக்களை கூப்பிட்டு பேசுறது என்பது அந்த இடத்தில் நான் முதல்ல இந்த துக்கத்துல பங்கெடுக்க தான் வந்திருக்கேன் அப்படிங்கறத அவருடைய செய்தி. அதான் நான் முன்னாடி சொன்னேன், இது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்பதை தாண்டி, ஒரு ஒரு சினிமா நடிகர் என்பதை தாண்டி இந்த துயரில் பங்கெடுக்க பங்கெடுப்பது மட்டும்தான் முதல் பணிங்கிறது அவர் அவர் யோசித்தது. இன்னும் சொல்ல போனா இது இதுக்கு போகணுமா போக வேண்டாமா அப்படிங்கிற டிபேட்ல கட்சிக்குள்ள வரும்போது இதுல நம்ம நிச்சயமா போகணும், போய் தான் ஆகணும். ஏன்னா அவரோட செக்யூரிட்டி பிரச்சனைகள் இருக்கு. நீங்க பார்த்தீங்க அந்த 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 மருத்துவமனையில இறங்கி அந்த மருத்துவமனைக்குள்ள போறதுக்குள்ள எவ்வளவு தள்ளுமுள்ளெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். பல ஊர்களுக்கு போகும்பொழுது இந்த மாதிரியான சிக்கல்கள் வரத்தான் செய்கிறது. நம்ம வந்து விஜயகாந்த் அவரோட இறப்பு நிகழ்வுகளை கூட பார்த்தோம். நீங்க ஒரு துக்க நிகழ்வுக்கு போகிறார், அங்க இருக்கிற ரசிகர் சில அதீதமான ரசிகர்கள் என்ன பண்றாங்க, கண்ணத்தை பிச்சை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த சிக்கல்கள்லாம் எங்களுக்கு எங்கள் கட்சிக்குள்ள இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி இந்த இடத்தில் நான் மக்களிடம் துயர் இந்த துயரில் பங்கெடுக்க வேண்டும். நீங்க அதற்கு பிறகு பிரஸ் சந்திக்க போறோமா இல்லையா, இது நீண்ட அறிக்கை வரப்போ சொன்னேன் இல்லையா, ஒரு ப்ராப்பர் செட்டப்பா வரும் பொழுது எங்களுடைய ஊடக இப்ப நாங்க செய்தி தொடர்பாளர்களா ஒரு நான்கு ஐந்து பேர் இருக்கோம். ஒரு செய்தி தொடர்பாளருக்கான அணி உருவாக்கி போறது, ஒரு ஐடி ப்ராப்பரான ஐடி ஆர்கனைசேஷன் அண்ணா சிறப்பாக எங்களோட மக்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஆர்கனைஸ் ஸ்ட்ரக்சரா ஒரு மாநில கட்டமைப்பு என்பது என்ன, ஒரு மாவட்ட கட்டமைப்பு என்பது என்றெல்லாம் அறிவிக்கப்பட்டு அதற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாதிரி நீண்ட அறிக்கைகள் வரும். இப்ப தலைவர் போடுறது எல்லாமே வந்து ட்விட்டர்ல அவருடைய கருத்து என்னங்கிறத பதிவு செஞ்சுட்டு வரார். இது நீண்ட அறிக்கையா, இது வந்து ஊடக பிரிவு அறிக்கையான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவர் எந்த எந்த திசையில பயணிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தான் எங்களுக்கு காமிச்சிட்டே வரார். இது எல்லாமே நடக்க போயிட்டு பிரச சந்திப்பாரா? நிச்சயமா சந்திப்பார். மக்கள் சந்திப்பு மாதிரி மாநாடு நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்தவுடன் அதற்கு பிறகு ஜூலையிலேயோ இல்ல ஆகஸ்ட்லயோ நிச்சயமா நடக்கும். அதற்கான பணிகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எல்லாமே நடக்கும் போது என்னன்னா, நீங்க இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தானே உங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்ற ஒரு குரூப் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்க வந்து மூணு மாசம் ஆச்சு நாலு மாசம் ஆச்சு பேசாம இருக்கீங்களே அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நான் சொல்றேன் இல்லையா, இந்த ஜூலை ஆகஸ்டுக்கு பிறகு எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் நடக்கும். இப்போ ஒண்ணுல நீங்களே சொல்ல மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இவர் வாழ்த்து மட்டும் தான் சொல்லுவாரு, அதை தாண்டி எதுவும் சொல்ல மாட்டாரு, இவர் வாழ்த்து கட்சி அப்படின்னு சொல்லி எங்களை விமர்சிச்சாங்க. அதற்கு பிறகு கருணாபுரம் குறித்து எங்களுடைய நாங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும் போது என்ன சொல்றாங்க, இவர் வந்து பிஜேபி குறித்து பேசுகிறாரா, நீட் குறித்து பேசுகிறாரா? ஆனால் இதே மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க சிஏ குறித்து பேசும் பொழுது அவர் வந்து ஒரு ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னவர்கள் இப்பொழுது மாற்றி என்ன பேசுறாங்க, திமுக சேர்ந்தவர்கள் தான் எல்லாருமே. அவங்க திரும்ப என்ன சொல்றாங்க, இந்த மாதிரியான மாற்றி மாற்றி பேசுறாங்க. அப்ப பேசுகிறவர்கள் ஒரு நோக்கத்தோடு பேசுகிறவர்கள் அல்லது இந்த அரசியல் களத்திற்குள் அவர் வந்தால் என்ன நடக்கும், என்ன அதிர்வுகள் நடக்கும் என்பதை அறிந்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நீங்க அந்த அவர் மருத்துவமனைக்கு சென்று வந்ததுல கூட ஒரு வீடியோ, ஒரு அம்மா வந்து இயல்பாக தன்னுடைய குறைகளை சொல்ல வந்த அம்மா கூட யாரோ நிர்வாகி வந்து காலில் விழ வச்சார் அப்படிங்கிற பொய்யான வீடியோக்களை நீங்க பரப்பிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க அனிதா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை திரித்து பயண திரித்து செய்யும் வேலைகளையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க.
இல்ல சார், அது அது நம்ம அது நம்ம பொய்யான வீடியோன்னு சொல்லிட முடியாது.
இது எல்லாமே நடக்கும்.
அந்த வீடியோல அவரு வந்து அந்த அம்மா மேல கை வைக்கிறதோ அவங்க கிட்ட பேசுறதுங்கிறது அது கரெக்டா தெரியுது இல்ல, அவங்க கால்ல விழசா சொல்லியிருப்பாங்களோங்கிற மாதிரி புரியுது.
நீங்க நீங்க அந்த நீங்க இன்னும் அந்த பெண்மணி அவர்களுடைய வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவங்களுடைய காலையை அவங்கள்ட்ட பேட்டி எடுத்து ஒரு ஊடக நிறுவனம் வெளியிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட ஓப்பனா கேட்கறாங்க, உங்களை யாராவது வந்து காலைல விழ சொன்னாங்களா? இல்லைங்க, என்னோட குறைகளை சொல்ல சொன்னாங்க. நீங்க அந்த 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 வீடியோல ரொம்ப தெளிவா பாத்தீங்கன்னா தலைவர் வராரு பாருங்க, ஏதோ சொல்லிருக்காரு, அவர் சம்திங் சொல்லிருக்காரு, ஆனா போய் காலில் விழு அப்படின்னு நிச்சயமாக சொல்ல, அது ரொம்ப ரொம்ப தெளிவா தெரியும். அங்க இருக்கிற ஊடகவியலாளரும் அதை பதிவு செய்கிறார். இல்ல நான் காலையில இருந்து நான் கவரேஜ்ல இருக்கேன், அவர் போன நேரத்துல இருந்து நான் இருக்கேன், அந்த மாதிரிலாம் சொல்லல. இந்த பெண்மணிட்ட ரொம்ப ஸ்பெசிபிக்கா யாராவது தலைவர் காலில் விழ சொன்னாங்களா கேட்டா இல்லங்க அப்படிலாம் யாரும் சொல்லல, எனக்கு ஒரு துக்கம் இருந்தது, அதை நான் போய் அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன்னு சொல்லி சொல்லிருக்காங்க. அந்த வீடியோ சர்ஃபேஸ் ஆகிட்டு இருக்கு ஆன்லைன்ல, நீங்க அதை பார்க்கலாம். ஏன்னா முன்னாடி இந்த மாதிரியான வேலைகளை திமுக தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் அதை எதிர்க்கக்கூடிய அளவில் எதிரணியில யாருமே இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு நான் சொல்ற மாதிரி ஒரு அன்ஆர்கனைஸ்டா இருந்தாலும் எங்களோட IT wing என்பது எல்லா விஷயத்தையும் எடுத்து போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நீங்க வந்து அவன் என்னென்னலாம் ஃபேக் வீடியோஸ் போடுவியோ அந்த ஃபேக் வீடியோஸுக்கெல்லாம் எது சரியான வீடியோ நான் காமிச்சிட்டே இருப்போங்கிற சொல்லிட்டே இருக்காங்க. நீங்களும் அந்த வீடியோ பார்க்கலாம். நீங்க அந்த இது எப்படி வைரல் ஆச்சோ அதே மாதிரி அதுவும் இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற பார்க்கலாம். இது திட்டமிட்டு நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க இயல்பாகவே அவரை பார்க்க பெருங்கூட்டம் ஒண்ணு கூடிட்டு இருக்கு. இதுல போய் நீங்க வந்து என் காலில் விழு, நீங்க வந்து அவர்கிட்ட காலில் விழுந்து பேசுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு நிச்சயமா கிடையாது. அந்த மாதிரி ஒண்ணு நடக்கவும் இல்லை.
ஓகே, அப்போ திமுகவையும் நீங்க நிறைய இடத்துல குறிப்பிட்டீங்க. இதை வச்சு நான் கேக்குறேன், என்னன்னா திராவிட கட்சிகளுக்கு குறிப்பா திமுகவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டோட விஜய் வரப்போறாரு அப்படிங்கறத எடுத்துக்கலாமா? இல்லைன்னா மத்திய அரசுக்கு எதிரான ஒரு சில அறிக்கைகள்ல ஒரு சுமூகமான ஒரு காட்டம் இல்லாத ஒரு அறிக்கை மூலமா மத்திய அரசு இந்துத்துவ அரசியலுக்கு அந்த வழியில போக போறாருங்கிறத புரிஞ்சுக்கலாமா? அப்போ திராவிட அரசியலுக்கு எதிராகவும் இந்துத்துவ அரசியலுக்கு சப்போர்ட்டும் பண்ண போறாரா விஜய்?
இல்லைங்க, நாங்க திமுகவை எதிர்த்து வருகிறோம், பாஜகவை எதிர்த்து வருகிறோம், அதிமுக எதிர்த்து வருகிறோம். இல்லை, நாங்கள் யாரை எதிர்த்தும் வரவில்லை.
ம்.
நாங்கள் ஒரு முதன்மை சக்தியாக, மக்கள் சக்தியுடன் சேர்ந்து முதன்மை சக்தியாக வர வேண்டும் என்கிறதா எங்களுடைய நோக்கம். முதன்மை சக்தியில அந்த அரசியல் கலாச்சாரம் மாற வேண்டும் எங்களுடைய ஆசை. நீங்க யாருக்கு ஆல்டர்னேட்டிவ் கேட்டீங்கன்னா யாருக்கும் நாங்க ஆல்டர்னேட்டிவ் இல்லை. நாங்க பிரைமரி ஃபோர்ஸாவே வருவோம், நாங்க பிரைமரி ஃபோர்ஸா தான் வரணும்னு இருக்கோம். நீங்க திமுகவை ஏன் இப்ப நீங்க நான் சாடுறேன் இல்ல வந்து பிஜேபி ஏன் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த பிரச்சனையிலே பாருங்களேன், திமுக அரசாங்கம் திமுக வந்து எவ்வளவு மோசமாக இதை கையாண்டிருக்கிறார். நீங்க எல்லோருமே இன்னைக்கு இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு ரெண்டு எம்எல்ஏக்கள் காலையில பிரஸ் மீட் பார்த்தேன். ரெண்டு எம்எல்ஏக்களும் மாறி மாறி சொல்றாங்க. மாறி மாறி பேசும்போது நாங்கள் தவறு செய்திருந்தால், நாங்கள் வந்து எங்களுக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் நாங்கள் அரசியலோட விலகுவோம்னு சொல்லி சொல்றாங்க. நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். முன்னாடி இருந்த ஸ்ரவன்குமார் மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்திருக்காரு. அது பக்கத்துல தான் இந்த வசந்தம் கார்த்திக் இன்னைக்கு ரொம்ப வாய்க்கிலேயே பேசும் வசந்தம் கார்த்திக் உட்கார்ந்திருக்காரு. அவர் என்ன சொல்றார், நீங்க கலெக்டர் அவர்கள் மூன்று பேர் காலையில இருந்து இறந்து போயிட்டாங்க, அது வந்து கள்ளச்சாராயம் என்ற தவறான செய்தி ஊடகத்தில் பரவி கொண்டிருக்கிறது, சமூக ஊடகத்திலும் ஊடகத்திலும் பரவி கொண்டிருக்கிறது, அது தவறு. அவர் வயிற்று வலி காரணமாக ஒருத்தர் இறந்து போனார், இரண்டு பேரும் வெவ்வேறு பிரச்சனைகள் இறந்து போனார்களே தவிர சாராயத்திற்கும் அதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி சொல்றார்.
ம்.
ஏன் சொல்றாரு வசந்தம்? யாரு சொல்லிக் கொடுக்குறா? ஒரு ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு அப்படி பொய் சொல்ல வேண்டிய எந்த அவசியம் கிடையாது. நிர்வாக ரீதியான ஆபீசர் அவர், ஒரு நாளைக்கு போய் தேர்தல் நிற்க போறது கிடையாது. ஒரு மாவட்ட ஆட்சியரும் பக்கத்துல ஒரு எஸ்பியும் வச்சுக்கிட்டு அந்த மாவட்ட ஆட்சியர் இவ்வளவு பச்சையா பொய் பேசுகிறார் என்று கேட்டால் அதற்கு முக்கியமான காரணம் இந்த எம்எல்ஏ தவிர யாருமே கிடையாது. வசந்தம் கார்த்திகேயன் எதற்காக மாவட்ட ஆட்சியரை பொய் சொல்ல சொல்கிறார்? அல்லது உதயசூரியன் இந்த ரிஷிவந்தியம் எம்எல்ஏ உதயசூரியன் வந்து எதற்காக நீங்க வந்து பொய் சொல்ல சொல்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களெல்லாம் இதில் கூட்டுக்கொள்ளை அடிப்பவர்கள். ஏங்க ஊருக்கு மத்தியில நின்று அவன் சரக்கு வித்துக்கிட்டு இருக்கான், அந்த கண்ணுக்குட்டிங்கிற ஒரு சரக்கு வித்துட்டு இருக்காரு. அவர் இப்ப இப்ப ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, அதை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒவ்வொரு வாட்டியும் அரெஸ்ட் ஆகும், எனக்கு எல்லா கட்சியிலையும் பழக்கம் இருக்கு, நான் ஒவ்வொரு வாட்டியும் அரெஸ்ட் ஆகும் போது மாமூல் கொடுத்து நான் வெளியே வந்துடுவேன். இருபத்தி நான்கு முறை ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருபத்தி நான்கு முறை இருபத்தஞ்சு ரெக்கார்ட் ஆகுது. அவர் என்ன இருபத்தஞ்சாவது முறை போயிட்டு வந்ததுக்கு அவருக்கு ஏதாவது இது பண்ணணுமா? ஏன் இருபத்தி நாலு முறை அவர் கைது செய்து வெளியே வந்தார் என்று கேட்டால், அவர் மீது குற்றப்பத்திரிகை போடாமல் இந்த அரசியல்வாதிகள், இந்த அதிமுகவும் திமுகவும் பார்த்துக் கொள்கிறார்கள். நீ பாட்டு கலாச்சாரம் காட்சியா, நாங்க உனக்கு துணையா இருக்கோம் சொல்லி சொல்றாங்க. இந்த ஒட்டுமொத்த ஸ்டேஷனுமே இன்னைக்கு குற்றவாளியாக இருக்கு. நீங்க சொல்ல போனா நீங்க எப்படி வந்து பெனிக்ஸும் உங்களை கொலை பண்ணப்பட்டாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு மக்கள் இவர்கள் இறந்து போவதற்கு, இவர்கள் கொலை செய்யப்படுவதற்கு இந்த காவல் நிலையத்தில் இருக்கும் துணைநிலை காவலர் வந்து காவல் ஆய்வாளர்ல இருந்து டிஎஸ்பி வரைக்கும் காரணமா இருக்கிறாங்க. ரொம்ப ஈஸியா என்ன பண்ணுவோம், கொஞ்ச நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணி வைப்போம், அதுக்கு பிறகு அவங்க பணிக்கு வந்துருவாங்க, வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆவாங்க. ஏ இங்க நல்லா கலெக்ஷன் வருமாப்பா, இங்க போய் நம்ம போய் வேலை செய்யலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதான இந்த ஆட்சியில பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நான் நான் இன்னும் சொல்ல போனா நேற்றே நான் வந்து என்ன நினைச்சேன்னா, சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் இவர்கள் எதிர்கட்சியாக இருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் என்று நான் பார்த்தது, போன வருஷம் நீங்க பிடிச்சீங்கல்ல, போன வருஷம் நீங்க தடை இடைநீக்கம் செஞ்சீங்க இல்லையா, அந்த காவலர்கள் இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவர்கள் மேல் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன?
போன வாட்டி ஒருத்தர் மெத்தனால் வித்தாருன்னு அவர் வந்து ஒரு ஆறு பேரல் வச்சுட்டு இருந்தாரு. கொரோனா காலத்தில் அவரால் விற்க முடியாத காரணத்தினால் அவர் பிஜேபி ஆளை பிடிச்சும் திமுக ஏழுமலை பிடிச்சும் அவர் வித்தாருன்னு சில செய்திகளாக வந்தது. அந்த ஏழுமலை கைது செய்யப்பட்டாரா? அந்த பாஜக பிரமுகர் கைது செய்யப்பட்டாரா? இவர்கள் மேல் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன போன்ற கேள்விகளை இன்னைக்கு இன்னைக்கு நல்ல வேளையாக கோர்ட் இந்த கேள்விகள், நீதிமன்றம் இந்த கேள்வி எழுப்பியுள்ளது. நான் இதை எதிர்பார்த்தேன். ஒரு எதிர்கட்சிகள் கேட்கப்பட வேண்டிய கேள்வி என்பது, மே மாசத்திலிருந்து இந்த ஜூன் மாசம் வரைக்கும் நீங்கள் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க செய்த நடவடிக்கைகள் என்ன? நீங்க மாவட்ட ஆட்சியருடைய மாநாடு போடுறீங்க, மாவட்ட கண்காணிப்பாளர் மாநாடு போடுறீங்க, அந்த மாநாட்டுல எத்தனை மாவட்ட ஆட்சியர்கள் எங்க ஊர்ல கள்ளச்சாராயம் இவ்வளவு பெருகி இருக்கு, இவ்வளவு ஊரில் அழிச்சிருக்குன்னு யாரும் சொன்னாங்களா? சொல்லலையே. இன்னைக்கு பார்க்கிறோம், திருச்சியில வந்து போய் மாவட்ட ஆட்சியர் நிற்கிறாரு, அவர் வந்து ஊழல் ஊழலா போட்டு அழிக்கிறாரு, சத்தியப்பிரமாணம் எடுக்கிறாங்க, ஊழலை பயன்படுத்த மாட்டோம்னு எல்லாரும் வாக்குமூலம் கொடுக்குறாங்க, உறுதி எடுக்கிறாங்க. முந்தானத்து வரைக்கும் நீங்களா எங்க சார் பண்ணிட்டு இருந்தீங்க? முந்தா நாள் வரைக்கும் உங்களுக்கு தெரியவே தெரியாது இந்த இந்த ஊர்ல ஊழல் நடக்குது, இந்த ஊர்ல கள்ளச்சாராயம் காய்ச்சல் தெரியவே தெரியாது. பாவம், இன்னைக்குதான் நீங்க புதுசா இறங்கி வர்றீங்களா? ஏன்னா எல்லா எல்லா மாவட்டங்களிலும் இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது இது எப்போதுமே நடக்குங்க, என்ன என்ன மாற்றம் கிடையாது, எப்பொழுதுமே நடக்கும். ஆனால் போன முறை இந்த விழுப்புரம் மரக்காணத்தில் நடந்ததற்கும் இதற்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க அரசு நிர்வாகம் அவர்களுடன் சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவது வந்து அந்த கண்ணுக்குட்டியோ கோவிந்தராஜோ இருந்தா அதை விற்க சொல்லி ஊக்குவிப்பதும் அதை விற்று கொடுப்பதும் இந்த திமுக அரசாங்கமாக இருக்கிறார்கள். அப்ப இந்த சமயத்துல திமுக தானே குறை சொல்லி, அதே சார் அதிமுக சேர்த்து சொல்றேன், இதை வந்து இது வந்து எவ்வளவு தூரம் கட்டுப்படுத்திருக்காங்க. இப்ப இருபத்தி நான்கு முறை ஒருத்தர் அரெஸ்ட் ஆனார்னா அவர் எல்லா ஆட்சி காலத்திலையும் அரெஸ்ட் ஆகிட்டே வந்திருக்காரு. அவர் மேல குற்றப்பத்திரிகை போடாமல் உங்களுக்கு தடுப்பது எது அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி இல்லையா? இந்த குற்றப்பத்திரிகை உங்களுக்கு தாக்கல் செஞ்சிருக்கணும்ல, அது செய்யாம விட்டாங்க.
மாற்று அரசியலை நாங்க முன்வைக்கிறதுக்கு வரல, நாங்க ஒரு பிரைமரி பவரா வரணும்னு சொல்றீங்க. அந்த பிரைமரி பவரா நீங்க வரணும்னா அந்த இடத்துக்கான ஒரு மாற்று அரசியல் தேவையில்லை. இப்போ திமுக அதிமுகன்னு ரெண்டு பேரும் இரு துருவங்களா திராவிட கட்சிகள் இருக்காங்க. இது இல்லாம கழகங்கள் இல்லாத ஒரு தமிழகம் கொண்டு வரணும்னு பாஜக ஒரு கொள்கையை முன்வைக்கிறாங்க. அது இல்லாம எதுவுமே வேண்டாம், தமிழர்களுக்கான ஒரு கட்சியா ஒரு நாம் தமிழர் இருக்காங்க. அப்போ உங்களுக்கான ஒரு கொள்கையும் கோட்பாடும் ஒரு மாற்று அரசியலையும் நீங்க கையில கொண்டு வந்தாதானே தமிழகத்துல ஆட்சி அமைக்க முடியும். அப்போ கொள்கையும் கோட்பாடும் இல்லாமலே அவசரப்பட்ட அரசியலுக்குள்ள வந்துட்டீங்களோ?
இல்லைங்க, நான் சொல்றேன் இல்லையா, நீங்க இதுவும் நீங்க அந்த மாநாட்டில் மக்கள் சந்திப்பில் நடக்க போவது என்னன்னு சொல்லும் பொழுது எங்களுடைய கொள்கை முழக்கங்கள் என்ன, கோட்பாடுகள் என்ன, கொடி என்ன, சின்னம் என்ன போன்ற எல்லா விஷயங்களும் அது தெரிவிக்கப்படும் சொல்லி சொன்னோம். நீங்க கொள்கை முழக்கங்களையோ இல்ல கோட்பாடுகளோ நாங்க இப்பொழுது எழுதி கொண்டில்லை, எல்லாமே இருக்கு, ரெடியா இருக்கு. நாங்க அந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் அதை வெளியிட்டு அது தேவையில்லாம ஒரு சிக்கலை ஏற்படுத்துறாங்க. ஏன்னா ஏற்கனவே என்ன சொன்னாங்க, நீங்க ஆன்டி சிஏ ஸ்டாண்ட் எடுக்கிறீங்களா, அப்ப நீங்க யாருக்கு ஆதரவானாங்க, இவங்களுக்கு ஆதரவானாங்களா, அப்ப இந்த விஷயத்துல இந்த நிலைப்பாடு சொல்றீங்களா, அப்ப இவங்களுக்கு ஆதரவானாங்களா அப்படின்ட்டு மாறி மாறி வந்துட்டே இருந்து அதுலதான் நாங்க ரொம்ப தெளிவா இருந்தோம். இந்த கொள்கைகள் கோட்பாடுகள் எல்லாமே ரெடியாக இருக்கு, ரெடியா இருக்கு. நிச்சயமாக மாநாட்டுல அதை சொல்ல போறோம். இன்னொன்னு, நீங்க பிரைமரி ஃபோர்ஸ் நாங்க சொல்லும் பொழுது, நீங்க இப்ப இந்த பிளவுபடுத்தப்பட்ட அரசியல் சொல்லும் பொழுது நிறைய பேர் அந்த நேரத்திலேயே பாஜகவை எதிர்த்து திமுக சாதகமா பேசுறவர்கள், சில ஊடகங்களோட என்ன பண்ணாங்க, இவங்க பாஜக எதிர்த்து வர்றாங்க. இல்ல, நாங்க சொல்றது மத மத ரீதியான பிளவு, ஜாதி ரீதியான பிளவு. நீங்க ஒரு பக்கம் பாஜக மத ரீதியான பிளவில் ஈடுபட்டால் திமுக ஜாதி ரீதியான பிளவுகள் ஈடுபட்டு தானே இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க இப்ப வேங்கை வயலுக்கு இன்னைக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இப்ப வரைக்கும் ஏதாவது பதில் கிடைச்சதா? நீங்க மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள நீங்க வந்து வன்னியர் வன்னியர் மக்கள் என்ன பண்றாங்க, தலித் மக்கள் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்றாங்க. அந்த போராட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் ஒரு பேச்சுவார்த்தை மூலமா சுமூகம் நடத்தி கோயிலை பூட்டிட்டு சிம்பிளா வந்துட்டாங்க. பல ஆணவ கொலைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் போடுங்கன்னு இவங்களோட தோழமை கட்சியான திருமாவளவன் சொல்றாரு, சிபிஎம் சொல்றாங்க, சிபிஐ சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை செய்ய விடாமல் தடுப்பது எது? நீங்க ஒரு ஆணவ கொலை நடந்த பின்னர் அது இங்க இருக்கின்ற அரசியல் கட்சிகள்ல அவங்க என்ன பண்றாங்க, பாதிக்கப்பட்டவன் யார், அடிச்சவன் யார், நம்ம அதை பார்ப்போம், அவன் எந்த ஜாதின்னு பார்ப்போம், இவன் எந்த ஜாதின்னு பார்ப்போம், அதற்கு பிறகு நம்ம கருத்து சொல்லலாம் தானே இங்க இருக்கீங்க. இடைநிலை ஜாதின்னு கடந்து தானே போறோம், நம்ம இடைநிலை ஜாதின்னு கடந்து போறோமே தவிர இந்த ஜாதியை சேர்ந்தவர் இந்த விஷயத்தை பண்ணார் அப்படிங்கிறத நம்ம சொல்லவே மறுக்கிறோமே. ஏன்னா இது எல்லாவற்றிலுமே வந்து ஓட்டு நமக்கு பின்னாடி இருக்கு. ஒரு பெரும்பான்மை சமூகம் இருக்கின்ற இடத்தில் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர் தான் நிப்பாட்டணும். சமூக நீதி பேசுகின்ற இதே திராவிடர்கள் தான் என்ன பண்றாங்க, நீங்க திருமாவளவன் அவர்கள் வந்து பொது தொகுதியில நிற்கிறதா நிற்க வேண்டாப்பா, நீ வந்து தனி தொகுதியில நில்லுன்னு சொல்லி ஏன் சொல்றாங்க? அப்ப உண்மையிலேயே இவர்களுக்கான ஒரு ஜாதிய பார்வை சிந்தனை இருக்கிறார்கள் இல்லை, இவர்களும் ஜாதிய ரீதியான பிளவுகளில் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி எல்லாருமே பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதற்கெல்லாம் ஒரு மாற்றாக நாம் வர வேண்டும். இந்த பிளவுபடுத்தப்பட்ட அரசியல் என்பது அது மத ரீதியான பிளவோ ஜாதி ரீதியான பிளவோ இருக்கக்கூடாது. அது அது ஈஸியும் கிடையாது. நீங்க இந்த கட்சிகளை தாண்டி இந்த மண்ணில் வந்து சமூக ரீதியான பிளவுகள் இருக்கிறதா, ஜாதி ரீதியான பிளவுகள் இருக்கிறதா இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்ம பார்க்கிறோம், இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல வந்து நீதிபதி சந்திர அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறார். இந்த மாசம் பசங்க கயிறு கட்டிட்டு வர்றது, நீங்க வந்து ஜாதி அடையாளங்களோட பள்ளிக்கூடத்துக்கு வருவது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை ஒழிப்பதற்கு பாடுபட வேண்டும். இது தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் இதை திராவிட கட்சிகள் செய்கிறார்களா என்று கேட்டால் இல்லை, அவர்கள் அதையெல்லாம் கடந்துதான் வருகிறார். இந்த அறிக்கை வருது, இந்த அறிக்கை மேல எவ்வளவு நடவடிக்கை எடுக்க போறான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எடுக்க போறதே கிடையாது. ஒவ்வொரு முறையும் இது நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இதெல்லாம் இல்லாத அரசியல். இன்னொன்னு நிதி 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 பிரச்சனைகள் இருக்கிறது, லஞ்ச ஊழல் பிரச்சனைகள் இருக்கிறது. நீங்க லோகாயுக்தா வந்து முதல் முதலா வரும் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, இது குப்பையில் வீசி எறிய வேண்டிய லோகாயுக்தா சட்டம் சொல்லி சொன்னார். எங்க ஆட்சியில பாருங்க, நாங்க லோகாயுக்தா புதுசா கொண்டு வந்து எப்படி பிரமாதமா பண்றோம். நீங்க உங்களுக்கு லோகாயுக்தா ஆபீஸ் தமிழ்நாடு எங்க இருக்குன்னு தெரியுமா? சென்னையில எங்க இருக்குன்னு தெரியுமா? லோகாயுக்தா எத்தனை வழக்குகளை வந்து முன் தானாக முன் வந்தோ அல்லது யாராவது புகார் கொடுத்து எத்தனை வழக்குகள் வந்திருக்குன்னு தெரியுமா? தெரியாது. ஏன்னா லோகாயுக்தா எஃபெக்டிவா ஒர்க் ஆனிச்சுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எத்த அத்தனை அமைச்சர்களும் சிறைக்குள்ள போயிடுவாங்க, முதலமைச்சர் உட்பட எல்லாரும் சிறைக்குள்ள போயிடுவாங்க. ஒரு சாமானியன் கூட அவர் மேல் புகார் சொல்லக்கூடிய ஒரு இடமாகத்தான் லோகாயுக்தா இருந்தது. சேவை பெறும் உரிமை சட்டத்தை கொண்டு வரும்னு சொல்லி சொன்னாங்க. என்னாச்சு? கொண்டு வரல. நீங்க வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம், பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு இரண்டு இடங்களில் அவங்களுக்கு தேர்தல் அறிக்கையில் எழுதியிருக்காங்க. போக்குவரத்து ஊழியர்களுக்கு கீழே தனியா எழுதியிருக்காங்க, அரசு ஊழியர்களுக்கு கீழே தனியா எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் நீங்க வந்து ஜாக்டோ ஜியோ போராடிட்டு தான் இருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ரொம்ப சிம்பிளா ஒரே விஷயம் கேக்குறேங்க. கரும்பு கொள்முதல் இவர்களுக்கு செய்ய தெரியுமா தெரியாதா? பொங்கல் வருது, கரும்பு கொள்முதல் செய்யலாமா வேண்டாமா, விவசாயிகள்கிட்ட வாங்கலாமா வேண்டாமா தெரியாது. வேட்டி சேலை ஒரு சிம் ரொம்ப சிம்பிளான விஷயம், வேட்டி சேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு வருஷமா வேட்டி சேலை கூட சரியா கொடுக்க தெரியல, பொங்கல் தொகுப்பு சரியா கொடுக்க தெரியல. இதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நிர்வாகத்தை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற ரொம்ப முக்கியமா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதெல்லாம் தாங்கி தாங்கிக் கொண்டிருக்கின்ற மேலே இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இதெல்லாம் நடக்கிற என்ன நடக்கிற நிர்வாகத்தில் என்பதை அறியாதவராக இருக்கின்றார். உண்மையிலே தெரிந்தவராக இருந்திருந்தால் ஒவ்வொரு ஊர்லையும் இவ்வளவு சாராய பிரச்சனை இருக்கு. ஏன்னா நீங்க எதிர்கட்சிகளாக இருப்பவர்கள், நீங்க வந்து யூடியூப்ல சில பேர் பேசுறவங்க, அவங்களாம் தெளிவான விஷயத்தை சொல்லிட்டே அங்க பிரச்சனை நடக்குது, இங்க பிரச்சனை நடக்குது, இதெல்லாம் கண்காணிங்க. ஆனா அவர் கண்ணை இந்த தற்காலிக தேர்தல் வெற்றியெல்லாம் பார்த்து நம்ம ஆட்சி ரொம்ப சிறப்பா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காரு. அது எல்லாமே மாறும் நான் பார்க்கிறேன்.
ஆஹ் அரசியல் வட்டாரத்துல சமீப காலமா ஆஹ் தமிழகவெற்றிக்கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழரோட தான் கை கோர்ப்பாங்க, சீமானும் விஜயும் தான் கூட்டணிங்கிறது பரவலா பேசப்படுது. அது உண்மைதானா? பேச்சுவார்த்தை கூட முடிஞ்சிட்டதாலாம் சொல்றாங்களே.
அதாவது இதற்கு ஒரு காரணம் சீமான் அவர்களும் கூட. ஏன்னா அவர்கிட்ட வந்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும் பொழுது ஐ வெயிட்டிங்னு சொல்லி சொன்னார். நான் என் தம்பி கூட நான் சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கிறேன்னு சொல்லி சொன்னார். இது ஒரு காரணமாக இருந்த காரணத்தினால் என்ன சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி ரகசிய பேச்சுவார்த்தை முடிந்தது, சீட்பெயர்கள் முடிந்தது. எங்களுடைய தலைவர் எங்களுக்கு சொல்லி இருக்கிறது வந்து ஒரே ஒரு விஷயம் தான். அவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அரசியல் குறித்து நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். நம்ம வந்து டெமோக்ராட்டிக்கா கண்டிப்பா நிச்சயமா முடிவெடுப்போம். அது குறித்து நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நானும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்பது அடுத்த இரண்டு வருடத்திற்கு மக்கள் அரசியல் என்ன செய்ய போகின்றோம், நீங்க அரசாங்கம் செய்கின்ற தவறுகளை எவ்வாறு சுட்டிக்காட்ட போகின்றோம், மக்களுக்கு தேவையான போராட்டங்கள் என்னென்ன செய்ய போகின்றோம், அதுல மட்டும் நீங்க உங்களோட கவனத்தை செலுத்துங்க. நல்ல மாவட்ட கட்டமைப்பை உருவாக்குங்க, உறுப்பினர்களை உள்ள கொண்டு வாங்க, இதை சரியா செய்யுங்க. ஊடகத்துல என்ன பேசுறோமோ அதை சரியா பேசுங்க, மக்களுக்காக நில்லுங்க, எல்லா பிரச்சனையும் மக்களுக்காக நில்லுங்க. அது ஒண்ணுதான் சொல்லிட்டே இருக்க, அது நீங்க செய்யுங்க. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அரசியல் என்பது பிப்ரவரி மாசத்துல மார்ச் மாசத்துல நம்ம பேச வேண்டிய விஷயம். இப்பொழுது எவ்வளவுதான் நீங்க வந்து அதை பேசினாலும் அது மறுபடியும் மறுபடியும் அந்த கேள்வி கேட்கப்பட்டு கொண்டே தான் இருக்கும். அதை தவிர்த்து நீங்க வந்து சொல்லி சொல்றோம். நாங்க அதான் சொல்றோம். நாங்க எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாருக்கும் சொல்லப்பட்ட விஷயம்.
அப்ப இது வதந்தின்னு எடுத்துக்கலாமா? அப்ப இது வதந்தி அப்படின்னு புடிச்சுக்கலாமா?
புரியல இல்ல, நான் சொல்லிட்டாங்க ரியாக்ட் பண்ணவே நாங்க ஆமான்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல. அதற்கான அவசியமே இப்ப வரல நான் சொல்றேன். நீங்க வந்து இப்போ இந்த நேரத்தில் இதற்கான தேவை இருக்கிறதா என்று கேட்டால் இதற்கான தேவை இப்பொழுது இல்லை நாங்க சொல்றோம். தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அரசியல் நேரத்தில் பேச வேண்டுமே தவிர இப்பொழுது பேச வேண்டிய அவசியம் இல்லை நாங்க பார்க்கிறோம்.
இல்ல, நீங்க இப்படி மௌனம் காக்குறதுனால எஸ் ஆர் நோ ரெண்டுத்துல ஒரு பதில் சொல்லாம நடுவுல நிக்கிறதுனாலதான் அந்த சந்தேகம் இன்னும் கொஞ்சம் வலுப்படுதுல. அதெல்லாம் கிடையாது, நாங்க பேச்சுவார்த்தை நடத்தல அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பிராங்கா முடிஞ்சிரும்ல.
இல்லைங்க, இப்போ ஒண்ணு இல்லை. இன்னைக்கு தலைவருடைய பிறந்த நாள். இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறார், சீமான் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறார், எஸ்பி வேலுமணியில வாழ்த்து சொல்றார், இங்க அதிமுக இருக்கிற அமைச்சர்கள் வாழ்த்து சொல்றாங்க. இன்னைக்கு சாயந்தரத்துல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அதிமுக நாம் தமிழர் தவெக கூட்டணியில் போகிறதான்னு ஒரு கேள்வி எழும். நீங்க ஒவ்வொரு கட்சிக்கும் இப்படி கேள்வி கேட்டுட்டே இருப்பீங்க. நாளைக்கு வேற ஒருத்தர், இப்ப நாளைக்கு சீமான் அவரு தொல் திருமாவளவன் அவர்கள் கூட வாழ்த்து சொல்லியிருக்கலாம், இன்னைக்கு வாழ்த்து சொல்லியிருப்பார். அப்ப இந்த கூட்டணி புதிய கூட்டணி உருவாகிறதா? கம்யூனிஸ்ட் முன்னாடி மக்கள் நல கூட்டணியில் இருந்தவங்க இங்க வர்றாங்களா? ஒரு பெரிய மெகா கூட்டணி உருவாகிறதா? இது மாதிரியான ஆயிரம் கேள்விகள் ஆயிரம் வியூகங்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த தேர்தல் அரசியலுக்காக நாங்கள் தொடர்ச்சியா பதில் சொல்லிட்டே இருந்தோம்னா மக்கள் அரசியலை பார்க்க முடியாது. அதுதான் நான் சொல்றேன். இந்த இந்த கேள்விகள் வந்துட்டே தான் இருக்கும். அதனால நீங்க எல்லாவற்றிற்கும் நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இந்த நேரத்தில் இல்லை நாங்க பார்க்கிறோம். அதனால நாங்க தவிர்த்துட்டு போறோம்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.